ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டிசம்பர் 9 இந்த வாரத்திற்கான ஓட்டிங் வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி இருக்குது. அதாவது காலையிலேயே ஒரு கடுமையான போட்டியோட காலை நேர ஓட்டிங் முடிவு வெளியாகி இருக்குது. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 7 போட்டியாளர்கள் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த 7 போட்டியாளர்கள் யார் அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு இந்த 7 போட்டியாளர்களும் இன்னைக்கான காலை நேர முடிவுபடி எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, வியானா, ரம்யா, எப்ஜே, கானா வினோத், கமருதீன் மற்றும் சபரி இந்த 7 போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த 7 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 7 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதன்படி கடைசி இடமான 7வது இடத்துல ரம்யா ஜோ இருக்கிறாங்க. இவங்க 4856 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க 6065 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 5வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 6630 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 14079 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க 15959 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 17502 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து முதல் இடத்துல கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க 29,121 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது கடந்த வாரம் கானா வினோத் இவங்க நாமினேஷன் லிஸ்ட்ல இணைஞ்சிருந்தாங்க. கடந்த வாரமும் முதல் இடத்துல தான் தொடர்ந்து இருந்தாங்க. அதே போல தற்பொழுது இந்த வாரமும் வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் இவங்க தான் அதிகமான ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்கிறாங்க. இந்த வாரம் சபரி, கமருதீன், சாண்ட்ரா மற்றும் கானா வினோத் இந்த 4 போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டி வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது இன்னைக்கான காலை நேர ஓட்டு முடிவு. ஸோ அடுத்தடுத்து இந்த ஓட்டு முடிவுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.